தமிழக மக்கள் கிட்ட எந்த ஒரு விஷயத்தை பத்தி வேணாலும் மவுசு அப்பப்ப குறையும் ஏறுங்க. ஆனா சீரியலை பத்தின மவுசு மட்டும் குறையவே குறையாது. அந்த அளவுக்கு தமிழக மக்களின் வாழ்க்கையில சீரியல் ஒன்றி இணைந்து பின்னி பிணைந்து இருக்குன்னா பாத்துக்கோங்க. தற்போது பிரபல தொலைக்காட்சி நிறுவனத்தினால ஒளிபரப்பு செய்யப்படும் நந்தினி அப்படின்ற சீரியல் வந்துட்டு தமிழக மக்களிடம் ரொம்பவே விரும்பி பார்க்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. ஒரு நாகத்தின் பழிவாங்கும் சிந்தனையை வைத்து எடுக்கப்பட்ட ஒரு நாடகம் தான் அந்த நாடகம். அந்த நாடகத்தை தற்போது பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை எல்லாருமே விரும்பி பார்த்துட்டு இருக்காங்க. இந்த சீரியல் மூலமாக தமிழுக்கு அறிமுகமானவங்க தான் nithya ram. நந்தினி nithya ram சொன்னா கண்டிப்பா அவங்கள எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கோங்க. nithya ram ஆரம்ப காலகட்டத்துல இந்த சீரியல்ல நல்ல ரோல், அதாவது பாசிட்டிவ் ரோல் எடுத்து நடிச்சிருந்தாங்க. போக போக அவங்க ஒரு பாம்பாகவும் அந்த பாம்பு பழிவாக வந்ததாகவும் தான் கதையை கரு அமைந்திருந்தது. இதனால தற்போது வந்துட்டு அவங்க பழிவாங்கும் படத்துல ஈடுபட்டு இருக்காங்க. அவங்கள வில்லி நினைச்சு எல்லாருமே பயங்கரமா திட்டிட்டு இருக்காங்களாம். இது எந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நித்யாராம இதுக்கு முன்னாடி பார்த்தவங்களா nandhini serial ரொம்ப சூப்பரா இருக்குன்னு சொல்லி பாராட்டினவங்க எல்லாருமே தற்போது நித்யாராம பார்த்து திட்டி வந்துட்டு இருக்காங்களாம். ஏன்னா அவங்களோட ரோல் அப்படியே நெகட்டிவா மாறினதுனால. இதனால நம்மளுடைய nithya ram இந்த சீரியல்ல என்னோட ரோலை எப்படியாவது மாத்திருங்க அப்படின்னு டேரக்டர் கிட்டயும் ப்ரொடியூசர் கிட்டயும் ரொம்பவே ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டிருக்காங்க. என்னால இந்த நெகட்டிவ் ரோல நடிக்க முடியாது அப்படின்னு எவ்வளவோ கேட்டதுக்கு டேரக்டரும் ப்ரொடியூசரும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த நெகட்டிவ் ரோலால நீங்க அத்தனை பேரை திட்டு வாங்கிட்டு இருக்கீங்க பாத்தீங்களா, அதுதான் உங்களோட உண்மையான வெற்றி அப்படின்னு அவங்கள பாராட்டி தட்டி கொடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. இருந்தாலும் நித்யாராமுக்கு அது அந்த அளவுக்கு சாட்டிஸ்பாக்சனா பதிலா தெரியலையா. நித்யாராம மத்தவங்க திட்டுறதை அவங்களால ஏத்துக்கவே முடியலையா. ஏன்னா இதுக்கு முன்னாடியும் பல நாடகங்களில் nithya ram ரொம்பவே சாதுவான கேரக்டர் தான் நடிச்சிருக்காங்க. அதனால வில்லியா நடிச்சு திட்டுவாங்கிறது இதுதான் முதல் தடவை போல் இருக்கு. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.